அரக்கோணம் அருகே வெறிநாய் கடித்து 2 மாதங்களாக சிகிச்சையில் இருந்த 4 வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அரக்கோணத்தை அடுத்த கணபதிபுரத்தைச் சேர்ந்த பாலாஜி என்பவரின் 4 வயது மகன் நிர்மல் கடந்த ஜூன் 27ஆம் தேதி வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது வெறிநாய் ஒன்று அச்சிறுவனை கடித்து குதறியது. இதில் முகம், தாடை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயமடைந்த அச்சிறுவனை காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளித்த பிறகு சிறுவன் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ரேபிஸ் நோய் பாதிப்பு ஏற்பட்டது பின்னர் கண்டறியப்பட்டது. மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்த சிறுவன் நிர்மல் ரேபிஸ் நோயின் தீவிரம் காரணமாக உயிரிழந்தார்.
நாய்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகிடுச்சுங்க. அரக்கோணம் பகுதியில் எல்லாமே நாய்கள் எண்ணிக்கை தெருவுக்கு இன்றைக்கி 20 நாய் 30 நாய் ஒரு ஒரு தெருவில் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிறுவர்கள் தெருவில் விளையாட முடியல, கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அவர் குடும்பத்தோட யாரும் மோட்டார் சைக்கிளில் போக முடியல. என்ன ஆகுதுன்னா நாய் பின்னாடியே போய் அவங்க தெருத்துனால பைக்கில் போகிறவங்களும் விழுந்து சடன் பிரேக் போட்டு விழுந்து வர்றாங்க. பசங்களை சிறுவர்கள் விளையாடுறப்போ சிறுவர்களுக்கு அவங்க கையில் இருக்கிற சிற்றுண்டிக்காக நாய் வந்து போய் கடித்து அவங்களுக்கு சேதம் ஏற்படுதுங்க, பாதிப்பு ஏற்படுத்துங்க. தெருவுக்கு தெருக்கு இனி 20-30 நாய்கள் உற்பத்தி அதிகமாயிட்டு அந்த நாய்களுக்கு வெறி பிடிச்சி போய் பொதுமக்கள்லையும் சிறுவர்களையும் இந்த பகுதியில் வந்து நிறைய பேர் வெறி நாய்க்கடியால் பாதிக்கப்படுறாங்க.
மதுராந்தகம் அருகே செய்யூரில் ஒரே நாளில் 4 வயது சிறுவன் உள்பட 2 பேரை வெறிநாய் கடித்து குதறியதும் அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஜெஃப்ரின் என்ற அச்சிறுவனுக்கு செய்யூர் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். நாய்களின் தொல்லையால் உறவினர்கள் கூட தங்களது வீடுகளுக்கு வர தயங்குவதாக செய்யூர் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாய் இப்போ அதிகமாகுது. தயவு செய்து அந்த நாய்ங்கெல்லாம் அடிச்சிடுங்க. அந்த திட்டத்தை எங்களுக்கு கொடுங்க. இங்கே யார் வந்தாலும் இப்போ பயப்படுறாங்க. நாய் இருந்தாலே பயப்படுறாங்க. வீட்டுங்களுக்கு வரத்து கூட பயப்படுறாங்க. குழந்தைங்க சுதந்திரமாக விளையாட முடியல ஒரு ரோட்டில்.
வெள்ளிமேட்டில் இருக்கிறோம். வெள்ளிமேட்டில் ஒரே நாய் தொல்லை தான். யார் வந்தாலும் விட மாட்டுங்க. ஒருத்தவங்க புது ஆள் வந்தால் கூட குழந்தைங்களும் சுதந்திரமாக நடக்க முடியல, எதுவும் பண்ண முடியல.
எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. நேற்று குழந்தை வீட்டிலேருந்து வெளியே வரும்பொழுது அந்த வெறி நாய் கடித்து குதறிடுச்சு. அவன் குழந்தை ஹாஸ்பிட்டலில் ஒன்று ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜிஹெச்சுக்கு, செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த வெறி நாய்ங்க மற்ற நாய்ங்கெல்லாம் இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சமாக இருக்குது. வெளியே வர முடியல. அதனால் இது அரசு உரிய நடவடிக்கை எடுத்து நாய்களை அப்புறப்படுத்தி எல்லோரும் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு வழி பண்ணணும்.
இப்போ எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தேவைன்னா நாங்கள் அரசாங்கத்தை தான் இப்போ எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து இந்த நாய்கள் தொல்லை இல்லாமல் பொதுமக்கள் வந்து ஃப்ரீயாக கொஞ்சம் இதுவாக போகிற மாதிரி, நடந்து போகிற பாதையில எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அரசாங்கம் நல்லதாக ஒரு இது பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் உலாவரும் தெருநாய்களை பிடிக்க அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தெருநாய்களால் தங்களது குழந்தைகளை வெளியே விடக்கூட அச்சமாக இருப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும்.
சன் செய்திகளுக்காக அரக்கோணம் கார்த்தி மற்றும் மதுராந்தகம் இளங்கோ. Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.